மட்டக்களப்பு மாவட்ட சமுர்த்தி உத்தியோகத்தர்களின் வருடாந்த பொதுக்கூட்டமும் நிர்வாக சபை தெரிவும் இன்று 11ஆம் தேதி காத்தான்குடி ஹிஸ்புல்லா மண்டபத்தில் தலைவர் எஸ் ராஜ்பாபு அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த மட்டக்களப்பு மாவட்ட சமுர்த்தி உத்தியோகத்தர்களின் நலன்புரி சங்கமானது கடந்த காலங்களில் 2013ஆம் ஆண்டு ஏற்பட்ட அந்த சமுர்த்தி உத்தியோகத்தர்கள் சென்ற பஸ் வண்டி கோர விபத்தொன்றில் சிக்குண்டு உத்தியோகத்தர்கள் மரணித்த சம்பவத்தில் அவர்களுக்கான ஒரு கொடுப்பனவு முன் ஏற்பாடு வேலை திட்டங்கள் செய்வதற்கு பண பிரச்சனை ஏற்பட்டதன் காரணமாக இந்த மட்டக்களப்பு மாவட்ட சமுர்த்தி உத்தியோகத்தர்களின் நலன்புரி சங்கம் அன்று 2013ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு வருடா வருடம் அந்த நலன்புரி சங்கத்தினூடாக பல வேலை திட்டங்கள் சமுர்த்தி உத்தியோகத்தர்களின் குடும்பங்களை மேற்கொண்டு வந்ததை எம்மால் அவதானிக்க முடிந்தது. எனவே அப்போது இருந்த சமுர்த்தி பணிப்பாளர் டி குணரட்னம் அவர்களின் தலைமையில் இந்த சங்கம் உருவாக்கப்பட்டு செயற்படுத்தப்பட்டு உரிய நிர்வாகங்கள் செயற்படாமல் முடக்கப்பட்டிருந்தது. காலப்பகுதியில் உத்தியோகத்தர்களின் குழந்தைகளுக்கான நலன்புரி வேலை திட்டங்கள் மற்றும் கௌரவிப்புகள் இடம்பெற்று வந்தன. அது நடைபெறவில்லை. அதன் பிற்பாடு சுமார் 9 வருடங்கள் கழித்து 2025ஆம் ஆண்டு எப்படி என்று சொன்னால் தலைமை பதவியானது பணிப்பாளர் அவர்களே வகித்து வந்த காரணத்தினால் தற்போது இருக்கின்ற எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்ட சமுர்த்தி பணிப்பாளர் எஸ் ராஜ்பாபு அவர்களின் தலைமையில் இன்று அந்த பொதுக்கூட்டம் நடைபெற்று பல யாப்புகள் பல மாற்றங்கள் செய்யப்பட்டு புதிதாக அந்த யாப்புகள் திருத்தி அமைக்கப்பட்டு புதிய நிர்வாகம் இன்று தெரிவு செய்யப்பட்டது. இதன்போது கருத்து தெரிவித்த மட்டக்களப்பு மாவட்ட சமுர்த்தி பணிப்பாளர் எஸ் ராஜ்பாபு அவர்கள் கருத்து தெரிவிக்கையில், இதை தொடர்ச்சியாக மாவட்ட பணிப்பாளர்களே தலைவராக இருக்காமல் இருக்கின்ற சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், சமுர்த்தி முகாமையாளர்கள் இதை தலைமை பொறுப்பை ஏற்று இதை வழிநடத்த வேண்டும், தானும் ஒரு அங்கத்தவராக இதில் செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தினை பதிவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் இம்முறை தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் மண்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை சார்ந்த ஒரு சமுர்த்தி உத்தியோகத்தரான என் ரவீந்திரகுமார் அவர்கள் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். செயலாளராக மாவட்ட செயலக பணிபுரிந்து கொண்டிருக்கும் முகாமையாளர் பசீர் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். பொருளாளராக மாவட்ட செயலகத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கும் உதயகுமார் அவர்கள் பொருளாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே ஒவ்வொரு 14 பிரதேச செயலகங்களில் இருந்தும் இவ்விரண்டு உத்தியோகத்தர்கள் செய்யப்பட்டு நிர்வாக குழுவில் இணைக்கப்பட்டு அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டு எதிர்வரும் காலங்களில் அந்த வழமையாக நடைபெற்று வந்த கௌரவிப்புகள், ஆண்டு விழாக்கள், ஆண்டு நிகழ்வுகளை நடத்துவதாக கருத்துக்கள் கூறப்பட்டு இனிதே இந்த கூட்டம் முடிவுற்றிருக்கின்றது. எனவே எங்களுடைய வாழ்த்துக்களை புதிய நிர்வாகத்துக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். இனிவரும் காலங்களில் இருந்து தொடர்ச்சியாக இந்த மட்டக்களப்பு மாவட்ட சமுர்த்தி உத்தியோகத்தர்களின் நலன்புரி சங்கம் இயங்கும் என புதிய நிர்வாகம் தெரிவித்திருக்கின்றது.